ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் முட்டை குழம்பு வைக்கிறேன். என்னுடைய ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்த்துக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சுக்கிறேன். அஞ்சு முட்டையை பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். ஏன்டா தம்பிக்குட்டி, ஒரு அஞ்சு முட்டையை தண்ணியில் போட்டேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை அழகாக இருக்குதுல்ல. முட்டை வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து செல்ஃபில் பார்த்தீங்கன்னா அடுக்க போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மதர் ஹார்லிக்ஸ்லாம் இல்லை, நான் பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு வந்து கொட்டி வச்சுருக்கேன். எல்லாம் கச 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 கசன்னு வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் அடுக்கணும். தம்பி வேறு அழுதுகிட்டே இருக்கான், அவனுக்கு காது வலி ஓவராக இருக்குது. அதனால் எல்லாம் எங்கெங்கே வைக்கிறேனே எனக்கு தெரியாமலே வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இங்கே அடுக்கிட்டு தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா வெட்ட ஆரம்பிச்சிடலாம். தக்காளி வெங்காயமும் பார்த்திங்கன்னா நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயத்தை வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைனா கத்தி இதுக்குள்ளே இருக்குது. இது உள்ள கத்தி மாட்டிக்கிச்சு. அந்த கத்தி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். அதனால தான் இப்போ இதை எடுத்து இங்கே அடுக்கிட்டு கத்தி எடுத்து தக்காளி வெங்காயத்தை வெட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா கத்தி கிடச்சிருச்சு. பாதி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். மீ மீதி பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் வெட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எது எது கிட்ட இருக்கணுமோ எது எது எடுக்கணுமோ அதை மட்டும் நான் மேலே வச்சுருக்கேன். இந்த செல்ஃபு தான் என்னால் ரொம்ப இதுவாக இருக்குது. ஒரு ஓரளவுக்கு பொருள் வாங்குற வரைக்கும் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டென்ஷனாகவே இருக்குது. சரி, இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வெட்டிடலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வெட்டினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வெட்டுறதுக்கு முன்னாடி நான் பார்த்திங்கன்னா ஜக்கில் தண்ணி பிடிச்சி வைக்க போகிறேன். தண்ணி பிடிச்சி வச்சாதான் நம்மளுக்கு குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்காக பாப்பா பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறா. பாப்பா வந்து ஜக்கில் தண்ணி பிடிக்கிறாங்க. அம்மா கொஞ்சமாக மட்டும் பிடிச்சி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் நான் வெட்ட போகிறேன். தக்காளி வெங்காயமும் வெட்டி வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா முட்டையும் ஒரு பக்கம் வெந்துருச்சு. முட்டையை உரிச்சு எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி திருடர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. என்னால் தக்காளி வெட்டுற வரைக்கும் என்னால் மீண்டே வர முடியல. உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குட்டீஸ்லாம் தக்காளி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு தெரியாமல் கட் பண்ணி வச்சு தக்காளியெல்லாம் சாப்பிடுவாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் முட்டை உரிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிக்க போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு நான் குழம்பு இப்போ தாளித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ முட்டையை உரிச்சு எடுத்துக்கலாம்.
எப்படியுமே வீடியோ எடுக்கிறதுக்குள்ள இவங்க சத்தம் போடுறாங்களா இல்லையான்னு பார்த்து பார்த்து எடுப்பேன். அதனாலயே என்னமோ ரொம்ப ஒரு பதட்டமாக பயத்தோடயே நான் வீடியோ எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு முட்டையை உரிக்க போகிறேன். பாருங்க, நான் முட்டை உரிக்கிறதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிருவான். இப்போ நான் முட்டை உரிச்சிட்டு அந்த பக்கம் நவறது வரைக்கும் எத்தனை வாட்டி அழுதுருவான் தம்பி. இப்படி இருக்க சொல்ல எப்படி நம்மளால கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நம்ம செஞ்சுதான் ஆகணும். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்பார் வந்த உடனே, ஏன் சாப்பாடு செய்யல, ஏன் இவ்வளோ நேரம் செய்யல. ஜஸ்ட்டு தம்பி கை விட மாட்டான். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, சரி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்க வே வேங்கிறான். வந்ததுக்கப்புறம் யா சாமி வந்ததுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் அசால்ட்டாக இருந்தேன்னா அன்னைக்கு மட்டும் எங்கள் வீட்டில் எவ்வளோ சண்டை வரும். இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, டேப்லெட் வாங்கிட்டு வந்தாங்க. எதுவும் சொல்லலை. எதுக்காகனா தம்பிக்கு காது வலி, அவன் அழுகுறத கண்ணார பார்த்தாரு. அதனால என்னை எதுவுமே சொல்லலை. இல்லைன்னா எவ்வளோ திட்டணுமோ அவ்வளோ திட்டியிருப்பாரு. முட்டை பார்த்தீங்கன்னா நான் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நடுவில் நடுவில் மூணு கோடு போட்டுக்கலாம். ஏன் சாமி? கடாய் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சுருக்கேன். அது அடுப்பில் வே சூடேறத்துக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டையும் இஞ்சியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தோல் எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். ஒவ்வொருத்தர் தோலோடையே போடுவீங்க. தோலோடு போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். நானும் பார்த்தீங்கன்னா தோலோடு தான் போட்டுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி வச்சுட்டேன். முட்டையும் கீறி எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா பாத்திரமும் வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறணுன்னா கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் சேர்த்திக்கலாம். எனக்கு கருவேப்பிலை கிடைக்கல, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. கடுகு போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா சேர்த்துடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டும்போது நல்லா வணங்கி வரும். ஆனால் முட்டை குழம்புக்கு இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. நம்ம இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லோ சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் தான் சேர்த்திக்க போகிறேன். எல்லோ வந்து கலருக்கான எதனா போட்டாதீங்க. மஞ்சத்தூள் வந்து போட போகிறேன். நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா நசிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நான் போயிட்டு பார்த்திங்கன்னா தம்பி சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன். தக்காளி பார்த்திங்கன்னா சூப்பராக நசிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மிளகுத்தூள், மல்லித்தூள், அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது என்னடா சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மட்டன் மசாலா மட்டும் சேர்க்க போகிறேன். மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வணங்கினோன்னா பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாம் உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம முட்டை போட்டுக்கலாம். இந்த முட்டையை கலந்து விட்டுக்கலாம். முட்டையை கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு சூப்பராக தயார் பண்ணிட்டோம். அடுத்து சாதம் வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா தம்பி தூங்குற கேப்லேயே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சி கோலம் போட்டு வச்சுருக்கேன். என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் போட்டிங்களா மியா? இது நல்லா கிளியராக தெரில. நவுர் சாமி. இதுதான் என்னுடைய கோலம். வீடு பார்த்தீங்கன்னா அழகாக பண்ணி வச்சுருக்கிறேன். தம்பி வேறு பெட்டில் தூங்குறான். தாண்டி மாமா. ஆனால் உள்ளார பார்த்தீங்கன்னா நான் கலர் பண்ணவே இல்லை. சாமி கிட்ட ஒரு கோலம் போட்டாச்சு. எங்கள் வீட்டு சாமி படம் ஒன்றே ஒன்று தான். இப்போ தான் நாங்கள் புது மேரேஜ், புது மேரேஜ் இல்லை, புது வாழ்க்கை வாழ்கிறோம். இங்கே ஒரு கோலம் போட்டிருக்கேன் கிச்சனுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சிக்கு மிக்சிக்கு ஒரு கோலம், சாதத்துக்கு ஒரு கோலம், சாப்பாட்டு அறை, அடுப்புக்கு கோலம் போட்டு வச்சுருக்கோம். நம்ம முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா செம்ம பர்ஃபெக்டாக வந்திருக்குது. இதுதான் நம்ம முட்டை குழம்பு. நிறைய பேர் கேட்பீங்க வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டு முட்டை குழம்பு செய்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, வீடு கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதனால் வீடெல்லாம் கழுவி பார்த்திங்கன்னா நான் வீடு தொடச்சி கோலம் போட்டுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு வச்சு சூப்பராக இருக்குது. சாப்பாடு வடிச்சாச்சு, சாப்பிட போகிறோம்.
நம்ம இப்போ சாப்பிட தொடங்கிடலாம். என் கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவல் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாமினி ரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முட்டை குழம்பு வேணும்னா இதே மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.